சீப்பு செந்தில், அண்டா செந்தில் அப்படின்னு புனை பெயர்கள் அப்படிங்கிறது குறைஞ்சதெல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ இருக்கு. என்னெல்லாம் சொம்புலாம் கூப்பிடாதீங்க, அண்டான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு நபர் இப்போ அண்டாவை விட இன்னும் பெருசா வேற ஏதாவது இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆட்கள் தேடுறாங்க, பேர் ஏதாவது கிடைக்குமான்னு. அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் சிறப்பா பண்ணி வச்சிருக்காரு. சோ தவெக மேல இவர் போட்டிருக்கிற ஒரு பெரும் குற்றச்சாட்டு, ஒரு பெருசான ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது என்னன்றதையும், திமுகவினுடைய சுயரூபம் வெளியே வருது. லைக் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்டிஸ் யாருமே வரல, ஒரே ஒரு ஆண்டியை தான் நான் பார்த்தேன், அது வந்து விஜய் அவர்களுடைய அம்மா சோபா ஆண்டி தான் அப்படின்றத சொல்றாரு. நான் இவ்வளவு டீசெண்டா சொல்றேன், பட் அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கறது உங்களுக்கு வீடியோவோட நம்ம பேசுவோம். இது இவருடைய இம்பாக்ட் எந்த அளவுக்கு கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாரு பாத்தீங்களா விஜய், அதுலதான் ஒரு பிரச்சனையே ஆயிருக்கு. சோ அந்த வார்த்தை இவ்வளோ நாள் வந்து ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் அங்கிள்னு சொல்லி அவர் என்ன இருந்தாலும் ஒரு முதலமைச்சர், கொஞ்சம் வந்து ஒரு கணிசமா வந்து வார்த்தை விட்டிருக்க கூடாது. சம் பீப்புள்ஸ் என்ன சொல்றாங்க, அங்கிள் அப்படின்னா பெரியப்பா சித்தப்பா அப்படிங்கிற முறை கூட தான் வரும், மாமான் மட்டும் தான் நீங்க எடுத்துப்பீங்களா, விடுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய வயசுக்கு ஓகே தான், அவர் கூப்பிட்டா ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. அப்பயும் வந்து அவரு சிங்குலராலாம் சொல்லல, தனியா வந்து ஒருமையிலலாம் அப்படி இப்படிலாம் திட்டல, ரொம்ப அழகா தெளிவா ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்ற மாதிரி அங்கிள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி மரியாதையா தான் ட்ரீட் பண்ணாரு. அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு ஒரு பக்கமும், அண்ட் திட்டினவங்களும் இருக்காங்க. இந்த வகையில ஒரு 2-3 நாள் அமைதியே காத்துட்டு இருந்த திமுக இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அப்படி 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 ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில தான் செந்தில் அவர்கள் பேசின விஷயங்கள் ரொம்ப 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 வைரல் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இப்ப அவர் சொன்ன விஷயத்த நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்னென்னலாம் கனெக்டிவ் வரும் அப்படிங்கறது நான் உங்களுக்கு சொல்றேன். சோ அவர் சொல்றது என்ன அப்படின்னா, அந்த மாநாட்டுல நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய இளைஞர்கள் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய ஆண்கள் வந்திருந்தாங்க. ஆன்டிஸ் வரலையே, நான் யாரையுமே பார்க்கல, ஒரே ஒரு ஆன்டியை தவிர ஷோபா தான் வந்திருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் பண்றாரு.
விஜயோட அம்மா தான் அந்த ஆன்டி.
இல்ல, இது என்ன?
இல்லையா? அந்த ஆன்டி மட்டும் தான் அங்க உட்கார்ந்து இருந்துச்சு. வேற ஒரு ஆன்டி அங்க.
சோ இப்போ வந்து இது வந்து யாரு கூட கனெக்ட் ஆகி எப்படி வரும் இந்த பேச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? இது வந்து விஜய் அவர்கள் ஒரு பெரிய பெரிய கிரௌட் கூட கனெக்ட் ஆயிருக்காரு. கரெக்டா எக்ஸாக்டா ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கிற ஒரு ஜென்ஸ்க்கு தான் உங்களை பிடிக்கும், லேடிஸ்க்கு தான் பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. டோட்டலா ஒரு ஃபேமிலி கூட சூப்பரா கனெக்டான ஒரு பர்சன். It maybe அவர் வந்து சினிமா தானே, நீ என்ன இப்படி ஓவரா சப்போர்ட் பண்றேன்னு கேட்டாலும் ஏதோ ஒரு பாணியில அவர் இணக்கமா ஆயிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% உண்மையான ஒரு விஷயம். சோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ அவங்க அம்மாவை வந்து ஒரு எமோஷனா வச்சு திட்டுறாரு, அம்மாவை வந்து விமர்சனம் பண்றாரு, அவங்க அம்மா வந்து நேரடியா தாக்குறாரு அப்படின்னு சொல்லி வரும்போது, திமுக தரப்புல தாக்கப்படுது அப்படின்னு சொல்லும் போது இப்போ விஜய் மேல ஒரு கணிசம் வருமா இல்லையா? அவர் மேல பாவம் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தோணுமா தோணாதா? இதே ஒரு விஷயம் திரும்பவும் திமுக மேல ஏன் அவங்க அப்படி பேசுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் கண்டிப்பா ஷார்ட் ஷார்ட்டா அங்க எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இப்போ அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாம பண்ணாங்களோ. ஆனா இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா தவெகவுக்கு தான் ஒரு மாதிரி எமோஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எமோஷனல் அட்டாக்கா பீப்புள்ஸ் மத்தியில போயிட்டு ரீச் ஆயிட்டு இருக்கு. இதற்கான ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர் ராசா அவர்கள் வந்துட்டு ஒரு வார்த்தையை ஒண்ணு விடுறாரு. திமுக தரப்புல இருந்து அவர் பேசுறாரு, ஒரு பெரிய கேம்பெயின் ஒண்ணு நடக்குது. அந்த நேரத்துல அவர் ஒரு வார்த்தை விடுறாரு, நல்ல உறவில் பிறந்தவர் வந்து தலைவர், அதாவது நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள், அடுத்து வந்து கள்ள உறவுல பிறந்தவர் தான் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விடுறாரு. இது எவ்வளவு அளவுக்கு மோசமான ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது ஈவன் we know, கரெக்டா? ஆனா இதே வந்து இந்த விஷயம் அவர் பேசிட்டாரு, அவங்க அம்மாவை பத்தி தவறுதலா ஒரு வார்த்தை வருது. இது வந்ததுக்கு அப்புறம் அப்போஸ்ல என்ன நடக்குது தெரியுமா? அதே மாதிரி எடப்பாடியார் அந்த பிரச்சாரத்துல, தாய்மார்கள் இருக்கீங்களே அப்படின்றதுனால நான் சொல்றேன், பேச வேணான்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைலண்டா ஒரு 5 to 10 seconds வந்து அமைதியா இருக்காரு. உங்களுக்கு புரியுதா? அந்த அமைதி இருக்குல்ல, அதுதான் ஓட்டு. அந்த அமைதி இருக்குல்ல, அதுதான் அவருடைய பிளஸ். அந்த அமைதியா அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன், அந்த எமோஷன் கலந்து வந்தது பாத்தீங்களா, அதுதான் அவரோட வெற்றி. ஸோ அந்த நேரத்துல அவருடைய ஒரு அங்க இருந்து அந்த சினாரியோல இந்த மாதிரி வந்து எங்க அம்மா வந்து நாங்க நல்லாதான் வளர்த்தாங்க, நாங்களாம் ஏழை, எங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா அவங்க பேசின வார்த்தைகளை இவர் மென்ஷன் பண்ணாம அந்த விஷயங்களை புரிய வச்சாரு. ஸோ இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த நேரத்துல தோணக்கூடிய விஷயம் என்ன, எடப்பாடியாரை போய் எப்படி பேசிட்டாங்க பாரு திமுகவினர், அப்படிலாம் அவங்க பேசியிருக்கலாமா, அவர் அந்த மாதிரிலாம் விமர்சனம் கொடுத்துருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷுவரா அங்க வந்து அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஓட் ஷேர் வந்து குறைஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்க வந்து திமுக ஒரு பெரிய அடி வாங்குது. அடுத்த கட்டமா நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஜெயலலிதா அம்மையாரையும் சில கான்ட்ரவர்ஷியலான ஸ்டேட்குள்ள கொண்டு வராரு. லைக் மோடி அவர்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு கள்ள தொடர்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது மேடையில பேசுறாரு. அவங்க குஜராத்ல முதலமைச்சர் ஆகிறார் மோடி அப்படிங்கும்போது இவங்க நேர்ல போய் வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. இவங்க முதலமைச்சர் ஆகும்போது இவரு நேரில் வந்து வாழ்த்து சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கள்ள உறவுன்ற மாதிரி சில விஷயங்களை வந்து சொல்ல, இது இன்னும் பெரியதா வந்து வெடிச்சு இது என்ன ஆகுது அப்படின்னா, இதோட இம்பாக்ட் 2011ல இருந்து 2021ஆம் ஆண்டு வரைக்கும் அவங்க லாஸ்டா இறந்து போற வரைக்கும் ஆட்சியை அவங்க எங்கேயுமே விடல. இது வந்து அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு பிளஸ்ஸாவும் மாறுச்சு. இவங்க விமர்சனம் வந்து ரொம்ப இப்படி பண்றாங்கல்ல, அவங்கதான்ப்பா சூப்பரு, அவங்க ஆட்சி நல்லா இருக்கும், இவங்க வந்து ரொம்ப இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மேல டேமேஜஸ் அதிகமா அவங்களே ஏற்படுத்திக்கிட்டாங்க. Because of அந்த தாய்மார்கள் மேல டச் பண்ண அந்த விஷயம் தான், பெண்கள் மேல வச்ச அந்த குற்றச்சாட்டுகள் தான். அதே மாதிரி திமுக திரும்பவும் கையில் எடுத்திருக்கிற ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லலாமா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தவெகவை வந்து கொஞ்சம் டம்ப் பண்ணணும், விமர்சனம் பண்ணணும், அவங்கள கொஞ்சம் வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. நிறைய வழிகள் இருந்துச்சு, எவ்வளவோ பண்ணதாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோஸ் மூலயமா பாக்குறோம். தண்ணி விடலை, நிறைய வந்து டிராவல்ஸ் விடலை, சேர்ஸ் கொடுக்க விடலை, ரூம்ஸ் கொடுக்க விடலை, எங்கேயுமே வந்து அவங்களுக்கான பெர்மிஷன் சக்சஸ் பண்ண விடல. 25ஆம் தேதி மாநாடு நடந்திருக்கணும், அதாவது இன்று நடந்திருக்கணும். ஆனா அவங்களுக்கு 21ஆம் தேதி தான் நாங்க நடத்த விடுவோம் அப்படின்னு சொன்னதுல பல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் திமுக அழுத்தம் கொடுத்துச்சு அப்படின்னு நேரடியாவே அவங்க சொல்லியிருந்தாங்க. சோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது அட்டாக் பண்றதுக்கு இன்னும் நிறைய வேஸ் கூட நீங்க ஏன் சார் அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களே நீங்க கேட்டிருந்திருக்கலாம். ஆனா எதுக்குமே சம்மந்தம் இல்லாம அவங்களுடைய தாயை ஏன் விமர்சனம் பண்ணீங்க அப்படிங்கிறது தான் மிக அதிக அளவுல கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. தவெகவினர் வச்சு விளாசிட்டு இருக்காங்க செந்தில் அவர்களை அப்படின்னு சொல்லப்படுது. சோ செந்திலுக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம் தானோ அப்படிங்கிறதும் பல பேர் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு கமெண்டாவும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. பன்னீர்செல்வமும் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை கொஞ்சம் அவரும் டிகிரேட் பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. லைக் அவர் சொல்ற விஷயம் டீனா என்னன்னு தெரியுமா? என்னது சார் த்ரிஷாவா? வீணா என்னன்னு தெரியுமா? விஜயா? கேனா கீர்த்தி சுரேஷா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கட்சியினுடைய கழகத்தின் பேரை வந்து மாற்றம் பண்ணி இவர் த்ரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ் அப்படின்னு சொல்லி மடைமாற்றம் பண்ணி அங்க போர்ட்ரே பண்ண விஷயம் அப்படிங்கிறது தாவேகாவினருடைய மொத்த மனநிலையுமே மாத்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இது எல்லாத்துக்கும் அவங்க வந்து தக் ரிப்ளையா என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கறது பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாம விஜயை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க, ஏன் அவர் மட்டும் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்கிற ஒரு மனிதர் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள், இந்த சேனலுடைய முதலாளி வந்து கேட்கிறாரு, தலைவர் கேட்கிறாரு. சோ 70 வருடமா திரைப்பட ஒரு பிம்பத்தை வச்சு மட்டும்தான் அரசியல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசியலை கட்டமைச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்து ஒரு 70 ஆண்டு காலமா நம்ம அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். திடீர்னு இவர் வராரு அப்படின்னா புதுமையா ஒரு அரசியல்ல புதுசு பண்ண போறாரு அப்படின்னா எல்லாரும் அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இல்ல அவர் என்னதான் பண்றாரு அப்படிங்கறத பாப்போமே. அதை விட்டுட்டு அங்கிள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றதுல பெருசா ஒன்றும் தப்பான ஒரு வார்த்தை இல்லை. ஆனா அவரை டார்கெட் பண்ணி இவர் எப்படி அங்கிள் சொல்லலாம், எப்படி அங்கிள் சொல்லலாம், நீங்க ஏன் அவ்வளவு அளவுக்கு விமர்சனம் பண்றீங்க, அவரை மட்டும் ஏங்க டார்கெட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா களமிறங்கியிருக்காரு. இந்த மாதிரி tvk Vijay அவர்கள் நடத்தி ஒரு 4 நாள் ஆயிடுச்சு அந்த மாநாடு முடிஞ்சு. பட் அந்த மாநாடு பத்தின கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது ஸ்டில் இன் ஏ டேட் ஒரு 4 நாள் 5-6 நாள் ஆயிட்டும் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கும். அவ்வளவு அளவுக்கு சர்ச்சைகள் வெளியே வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் நிறைய வரும், நிறைய பேசலாம். அண்ட் தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனே கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.